அவர் நமக்கு எதை போதித்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி பார்த்தால், சத்திய ஆவியாகிய ஆமென் அவர் உங்களிடத்தில் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தாம் சுயமாக பேசாமல் தான் கேள்விப்பட்ட யாவையும் ஆமென் பேசுவார் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை குறித்து தெளிவாக பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆமென். அவர் என்னுடைய இதில் எடுத்து உங்களுக்கு என்ன செய்வார்னா அறிவிப்பார். நாமத்தை அவர் என்ன செய்தார்னா மகிமைப்படுத்துவார் என்று சொல்லி. ஆமென். பிதாவுடையவைகள் என்னுடையவைகள், என்னுடையவைகள் பிதாவைகளாக இருக்கிறதுனாலே அவர் என்னை குறித்து என்ன செய்வார்னா சாட்சியாக அறிவிப்பார் என்று சொல்லி ஆண்டவராய் யெகோவா தேவன் சொல்லியிருக்கிறார். ஆமென். பிதாவாய் தேவனை குறித்து ஆமென் குமாரன் இயேசு கிறிஸ்துக்கு நன்றாக தெரியும். ஆமென். பரிசுத்த ஆவியை கொடுக்கிறவரும் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான். அதனாலே அவர் ஆமென் தன்னுடைய இதில் எடுத்து அவர் பேசுகிறார் என்று சொல்லி அவரை குறித்து இயேசு கிறிஸ்துவானவர் என்ன செய்தார்னா சாட்சி கொடுக்கிறார். அருமையான சகோதர சகோதரிகளை, இந்த பரிசுத்த ஆவியானவரை நம்முடைய உள்ளத்திலே ஆமென் நம் இருதயத்தில் நாம் ஏற்றுக்கொண்டு ஆமென் அவர் சத்தியத்திற்குள்ளாக நம்மளை நடத்துகிறார் என்பதை உணர்வோம், செயல்படுவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.